ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் மகளிர் தினம் பற்றி பத்து வரி கட்டுரைகளை தான் வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற எந்த வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க இப்போவே ஒரு லைக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் இதை விட ஒரு பெஸ்ட்டான வீடியோ கொடுக்கறதுக்கு எனக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், மகளிர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். செகண்ட் ஒன், இது பெண்களின் சாதனைகளையும் உரிமைகளையும் கொண்டாடும் நாள். தேர்ட் ஒன், பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கம். ஃபோர்த் ஒன், சமூகம், பொருளாதாரம், அரசியல் போன்ற துறைகளில் பெண்கள் முன்னேற இது ஊக்குவிக்கிறது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கண்டென்ட்ஸ் எதுவாக இருந்தாலும், பத்து வரி கட்டுரைகள் இல்லை அப்படின்னா ஷார்ட் ஸ்பீச்சஸ், கவிதை போட்டிக்கான தலைப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஃபிஃப்த் ஒன், பெண்களின் பங்களிப்பை அங்கு அங்கீகரித்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சிக்ஸ்த் ஒன், பாலின சமத்துவத்தை வலியுறுத்தி பாகுபாடுகளை களைய முற்படுகிறது. செவன்த் ஒன், பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழிக்க விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறது. எய்த் ஒன், உலகெங்கிலும் உள்ள பெண்கள் ஒன்றிணைந்து தங்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க இது ஒரு வாய்ப்பு. நைன்த் ஒன், பெண்களின் முன்னேற்றத்திற்காக போராடிய தலைவர்களை நினைவு கூர்கிறோம். டென்த் ஒன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க இப்போ ஒரு லைக் போட்டுருங்க. மகளிர் தினம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் ஒரு முக்கியமான நாள்.